வணக்கம், உங்கள் தமிழ் சேனல். ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த Husqvarna நிறுவனம் பிரீமியம் ரக மோட்டார் சைக்கிள் தயாரிப்பில் சிறந்து விளங்குகிறது. தற்போது இந்த நிறுவனம் பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தின் கீழ் செயல்படும் ஆஸ்திரியாவை சேர்ந்த KTM நிறுவனத்தின் துணை நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தின் ஒத்துழைப்புடன் இந்தியாவில் நல்ல வர்த்தகத்தை பதிவு செய்திருக்கும் KTM நிறுவனம் அடுத்து Husqvarna premium motor சைக்கிள்களையும் இந்தியாவில் களமிறக்க முடிவு செய்துள்ளது. முதல் கட்டமாக Husqvarna விட்பிளேன் 401 மற்றும் ஸ்வர்ட் பிளேன் 401 ஆகிய இரண்டு பைக் மாடல்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்த Husqvarna நிறுவனம் முடிவு செய்துள்ளது. கடந்த மாதம் இத்தாலியில் உள்ள மிலன் நகரில் நடந்த மோட்டார் சைக்கிள் கண்காட்சியில் இந்த இரு பைக் மாடல்களும் அறிமுகம் செய்யப்பட்டன. இந்த பைக் மாடல்களிலுமே KTM நிறுவனத்தின் டியூக் 390 பைக்கில் பொருத்தப்பட்டு இருக்கும் அதே என்ஜின் தான் இடம்பெற்று இருக்கிறது. இந்த பைக்குகளில் 373 cc engine பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 43.3 bhp பவரையும் 37 NM டார்க்கையும் வழங்குகிறது. 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பைக்குகளில் ஸ்லிப்பர் கிளட்ச் வசதியும் உள்ளது. KTM பைக்குகளில் உள்ள அதே ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் என்ற அடிச்சட்டத்தை கொண்டு கட்டமைக்கப்பட்டுள்ளது. சஸ்பென்ஷனும் ஒன்றுதான். முன்புறத்தில் 4 பிஸ்டன் கேலிபர்களுடன் 320 மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்கும், பின்புறத்தில் ஒற்றை பிஸ்டனுடன் ஃபைபர் கேலிபர் கொண்ட 230 மில்லிமீட்டர் டிஸ்க் பிரேக்கும் உள்ளது. பஜாஜ் நிறுவனத்தின் ப்ரோ பைக்கிங் என்ற பிரத்யேக ஷோரூம்கள் வாயிலாக இந்த பைக்குகள் விற்பனை செய்யப்படும். தற்போது பஜாஜ் ஆட்டோவின் ப்ரோ பைக்கிங் ஷோரூம்களில் கவாசகி மற்றும் KTM நிறுவனங்களின் உயர்வகை பைக் மாடல்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு யூடியூப் தமிழ் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.